நான் உண்டாக்கப்பட்டவன், எனக்கு விளங்கல எதுக்காக உண்டாக்கப்பட்டேன்னு. அப்போ முதல் கனெக்ஷன் எனக்கு வாழ்க்கையில் கடவுளோடு ஒரு கனெக்ஷன் தான். பாருங்க, ஆண்டவர்கிட்ட வர்றதுன்னா இதுதான். ரட்சிக்கப்படுறதுனா சிலர் என்ன நினச்சிட்டு அந்த மதம் மாற்றம், மதம் மாற்றுறாங்க. இன்னொரு மதம் எதுக்குங்க, ஏற்கனவே நிறையா இருக்குது. கடவுள் ஒருத்தர் இருக்கிறார், சிருஷ்டிகர், உண்டாக்கின தேவன் அவர் இருக்கிறார். அவரை தெரிந்து கொள்ளும் போது, நாம் அவர்கிட்ட கான்டாக்டில் வரும்போது அப்போ தான் நமக்கு எல்லாமே புரிய ஆரம்பிக்குது. சிலர் நினைக்கிறாங்க நம்ம அவரை தெரிஞ்சுக்கிறோம், அவரை தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அவரை தெரிஞ்சுக்கிறது வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். அவரை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நம்மையே புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறோம். நாம யாருன்னு புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறோம், உலகம் என்னன்னு புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறோம், வாழ்க்கை என்னன்னு புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறோம், எல்லாத்தையும் புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறோம். அப்போ அவர்கிட்ட வரும்போது நமக்கு விளங்க ஆரம்பிக்கிறது, கடவுள் நம்மளை எதுக்காக உண்டாக்கியிருக்காரு, என்னத்துக்காக வச்சிருக்காரு, நமக்குள்ளே என்னத்தை வச்சிருக்காரு. நம்முடைய கடவுள் ஆண்டவர் நம்ம செல்ல வேண்டிய பாதையில் நம்ம நடத்துகிறார். கடவுளுடைய வழி நடத்துதல் அங்கே உண்டாகிறது.